தினமும் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதா உங்களுக்கு? இந்த மாதிரியான ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், போர் அடிக்காது. இப்போ வந்து உப்புமாவும் செய்கிறதுக்கு பதில் கஞ்சி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கஞ்சி செய்கிறதுக்கு இன்றைக்கி சம்பா ரவை தான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு சம்பா ரவை கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு கப்பு எடுத்த அளவுக்கு 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த மெஷர்மெண்ட்டு கப்பு எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் 5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 வரைக்கும் விசில் வச்சு எடுத்துக்கலாம். சம்பா ரவையில் வந்து உங்களுக்கு உப்புமாவு, பொங்கல் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் ஒரு முறை இந்த மாதிரி கஞ்சி செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சிக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துருங்க. மூடி போட்டு ஒரு 2 விசிலில் வந்து எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டு குக்கர் வந்து எத்தனை விசில் வருமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா விசில் வந்து தம் இறங்கிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கஞ்சி வந்து நல்லா குழஞ்சிருக்குங்க. இப்போ இது ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக குழச்சி எடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை எடுத்து அப்படியே மூடி வச்சுட்டு இந்த கஞ்சி வந்து இப்படியே கூட சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக வெஜிடபிள் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீபண்ட் ஆயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, சின்ன வெங்காயம் 1/4 கப்பு எடுத்துருக்கேங்க. ஒரு கப்பு ரவை எடுத்ததை கப்பில் 1/4 கப்பு அளவுக்கு பொடியை நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. ஒரு அரை தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நார்மல் சைஸில் ஒரு அரை தக்காளி பழம் பொடியை நறுக்கி அதையும் சேர்த்து பச்சை வாசம் போட்டோம். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா நசுக்கி விட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சிங்க. இது கூட கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வதங்கினா போதுங்க. பச்சை பட்டாணி வந்து நான் வந்து கொஞ்சமாக அவிச்சு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு அரை வேக்காடு வச்சு தான் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக ஊற வச்ச பச்சை பட்டாணி இதில் சேர்த்துருவோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. இதுக்கு வந்து கொஞ்சமாக மிளகா பொடி சேர்க்குறேங்க. உங்ககிட்ட பச்சை மிளகாய் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து சேர்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து காரம் வந்து அதிகமாக தெரியும், வாயில் அகப்படும். அதாவது பீன்ஸாக பச்சை மிளகாவான்னு தெரியாமல் குழந்தைங்க வந்து ரெண்டாவது சாப்பிடவே மாட்டாங்க. அந்த பச்சை மிளகாய் வாயில் அகப்பட்டால் அந்த காய் எந்த காயுமே எடுத்து வாயில் வைக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப சால்ட்டு, ஏற்கனவே கஞ்சியில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு ஒரு 2 கொதி விட்டு பார்க்கலாம். 2 கொதி வந்துடுச்சிங்க. இப்போ நல்லா இதில் வந்து காய் வந்து வெந்தும் வந்திருக்கு. இப்போ அந்த கஞ்சியை இதோட சேர்த்து இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்து பார்க்கலாம்.
இப்போ கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. கஞ்சி வந்து ரொம்பவும் திக்னஸாகவும் எடுக்காதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் எடுக்காதீங்க. நார்மல் பதத்தில் எடுத்திங்கன்னா ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ கலக்கி விட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்கு, காரத்துக்கு, உங்களுக்கு வந்து காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகா பொடி சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டேங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை தூவிடுவோங்க. இந்த மாதிரி மல்லித்தழையை தூவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கஞ்சி நீங்களுமே செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில்.